ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, காதி காட்டன் சேரீயில் ரொம்ப யூனிக்கான ரொம்ப ஃபேன்சியான சேரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். அப்படி என்ன டிசைன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகான டிசைன் பாருங்கள். ரொம்ப யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டு நெளிக்கு இடையில ஃப்ளார் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோங்க. அதுவும் மீனா ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். எல்லா கலருமே ரொம்ப சூப்பரான கலருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். பாருங்கள், எவ்வளோ யூனிக்கான டிசைன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. இப்போ நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இந்த மாதிரி காதி காட்டன் சாரீஸ் தான் ரொம்ப விரும்பி வியர் பண்ணுறாங்க. இது பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு வேர் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. நீங்கள் எப்பவும் கட்டுற சிந்தட்டிக் சாரீஸை விட இந்த மாதிரி காதி காட்டன் சாரீஸ் எல்லாம் எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க. ஒரு கிளாசிக் அண்ட் எலிகேட் லுக்கை கொடுக்குங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரிங்க, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது மெயின்டெனன்ஸ் அப்படி தாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. எடுத்தமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்குற சாரீ கலர் மாம்பழ கலர் சாரீங்க. இந்த மாம்பழ கலர் சாரீக்கு மெயினாக மெரூன் கலர் த்ரெட்டில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா சேரீலுமே டெசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இந்த சேரீக்கே ஹைலைட்டுன்னா அந்த டெசல்ஸ் தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் மெஜந்தா கலர் சேரீக்கு மெரூன் கலரில் முந்தி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. பார்டரும் மெரூன் கலர்லேயே வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போகிற சேரீ கலர் க்ரீன் கலர் சேரீங்க. இந்த க்ரீன் கலர் சேரீக்கும் மெரூன் கலர்லேயே பார்டர், முந்தி, ப்ளவுஸ் மூணுமே வந்துருங்க. எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் இருக்குங்க. எந்த சேரீலையுமே ஓப்பன் பண்ணி காட்டலாம். ஆனால் எல்லா சேரீலையுமே ப்ளவுஸோடு வந்துடும். நீங்கள் ப்ளவுஸை தேடி எங்கேயும் அலைய வேண்டியதே இல்லைங்க. இந்த சேரீயோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா, ஃபேப்ரிக் வந்துங்க காதி காட்டன் ஃபேப்ரிக்குங்க. இதில் ஒர்க் வந்துங்க ஜக்கார்டு ஒர்க்குங்க. பிரிண்ட் ஒர்க் கிடையாதுங்க. எல்லாமே ஜக்கார்டு ஒர்க்குங்க. வீவிங் டிசைன் தாங்க. அதனால் உங்களுக்கு சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. சேரீயோட லென்த் அஞ்சரை மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் எண்பது பாயிண்ட் வரும். சேரீயோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வருங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்க்கலாங்க. Thank you.